வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக உங்கள் சாந்தி சங்கர். மாதவரம் அருகே மீன் வியாபாரி வீட்டில் 100 சவரன் நகை கொள்ளை சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை மாதவரம் ஸ்ரீராம் நகர் சீனிவாசன் நகரை சேர்ந்தவர் ஷாஜகான், வயது 47. இவர் கொளத்தூர் ரெட்டேரி பகுதியில் வண்ண மீன் மற்றும் தேவையான உணவு வகைகள் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான வீட்டில் உறவினர்கள் 7 பேருடன் வசித்து வந்தார். இடப்பற்றாக்குறை காரணமாக வீட்டு அருகிலேயே மற்றொரு வீட்டை வாடகைக்கு பார்த்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு வாடகைக்கு செல்ல வேண்டிய வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு அங்கேயே தங்கியுள்ளார். நேற்று காலை அங்கு பால் காய்ச்சிவிட்டு பழைய வீட்டிற்கு திரும்பும் பொழுது வீட்டின் முன்பக்க கிரில் கேட் கதவு உடைக்கப்பட்டு இருந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோவில் இருந்த 100 சவரன் நகை, ரூபாய் 10,000 பணம் காணாமல் போயிருந்தது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து உடனே காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் கொளத்தூர் காவல் மாவட்ட துணை கமிஷனர் பாண்டியராஜன், உதவி கமிஷனர் சகாதேவன், குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் விஜயபாஸ்கர் மற்றும் மாதவரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். பின்பு வரவழைக்கப்பட்ட கைரேகை நிபுணர்கள் கொள்ளையர்களின் கைரேகை தடயங்களை சேகரித்தனர். அதனைத் தொடர்ந்து மோப்பநாய் ஷீபா சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டது. இது சிறிது தூரம் ஓடிச் சென்று நின்றுவிட்டது. யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. மேலும் அங்குள்ள சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகளை வைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மாதவரத்தில் மீன் வியாபாரி வீட்டில் 100 சவரன் நகை திருடு போனது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.